ஓம் சாந்தி. இன்றைய அவ்யக்த முரளியிலிருந்து பாப்தாதா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். முரளி தேதி இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரிவைஸ் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இரண்டு. பிரம்மா பாபாவினுடைய நினைவு நாள் அன்று சொல்லப்பட்ட மகா வாக்கியங்கள். முரளியின் தலைப்பு சிநேகத்தின் சக்தி மூலமாக சக்திசாலி ஆகுங்கள். எல்லா ஆத்மாக்களுக்கும் சுகம் சாந்தியினுடைய அஞ்சலி கொடுங்கள். இன்று சக்திசாலியாக இருக்கின்ற பாபா தன்னுடைய நினைவு சொரூபமாகவும் சக்தி சொரூபமாகவும் இருக்கின்ற குழந்தைகளை சந்திப்பதற்காக வந்திருக்கின்றார். இன்று விசேஷமாக நாலா பக்கங்களிலும் உள்ள குழந்தைகளின் சிநேகத்தின் உற்சாகம் அலையலையாக வந்து கொண்டே இருக்கிறது என்றார். விசேஷமாக பிரம்மா பாபாவினுடைய சிநேகம் நிறைந்த நினைவுகளில் குழந்தைகள் மூழ்கி இருந்தனர். இந்த சிநேகம் ஒவ்வொரு குழந்தைக்கும் இந்த வாழ்க்கையில ஒரு வரதானமாகும். பரமாத்மா சிநேகம் உள்ள சிநேகம் உங்கள் எல்லோருக்கும் புதிய வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றார். பாபாவினுடைய அந்த அன்பு நம்ம எல்லோருக்கும் புதிய வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றார் பாபா. ஒவ்வொரு குழந்தையிடம் உள்ள சிநேக சக்தி தான் பாபாவினுடையவராக ஆக்கியிருக்கின்றது. இந்த அன்பினுடைய சக்தி எல்லாவற்றையும் சுலபமாக ஆக்கிவிடுகின்றது. எப்பொழுது சிநேகத்தில் மூழ்கி இருக்கின்றீர்களோ அப்பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் கஷ்டமாக தெரியாமல் சுலபமானதாக அனுபவம் செய்கின்றீர்கள் என்றார். ஏன்னா எங்கே அன்பு இருக்கோ அங்கே எல்லா விஷயமும் கடினமான விஷயம் கூட என்ன ஆகிடும், சுலபமாக ஆகிடும் இல்லையா? சிநேகம் பாதுகாப்பு கூட நிழலில் இருப்பது போன்றதாகும். அதாவது பாபாவினுடைய இந்த அன்பு நாம் பாதுகாப்பு குட நிழலில் இருப்பது போன்றதாகும் என்றார். இந்த பாதுகாப்பில் மாயாவினுடைய எத்தகைய நிழலும் பட முடியாது. சுலபமாக மாயா ஜீத்தாக நீங்கள் ஆகிவிடுகின்றீர்கள். யார் ஒருவர் நிரந்தரமாக அன்புடன் இருக்கின்றார்களோ, சிநேகத்துடன் இருக்கின்றார்களோ, அவர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் கஷ்டப்பட வேண்டியது இருக்காது. அன்பு சகஜமாக பாபா சமானமாக ஆக்கிவிடுகிறது என்றார். அன்பு இருக்கும் பொழுது எதையும் அர்ப்பணம் செய்வது எளிதாக ஆகிவிடுகிறது. இந்த அமிர்த வேளை முதல் ஒவ்வொரு குழந்தையும் சிநேகம் என்ற மாலையை பாபாவுக்கு அணிவித்தனர். பாபாவும் கூட சிநேகம் என்ற மாலையை அணிவித்தார். எப்படி இந்த விசேஷமான நினைவு நாளில், அதாவது சிநேகம் நிறைந்த நாளில் சிநேகத்தில் மூழ்கி இருந்தீர்களோ அது போலவே சதா நீங்கள் மூழ்கி இருக்கின்றார் பாபா. எப்படி அந்த ஒரு நாளில் வந்து அன்பில் மூழ்கி இருக்கின்றோமோ அதே போல் எப்பொழுதுமே மூழ்கி இருக்க வேண்டும் என்று பாபா வந்து சொல்றாரு. இப்படி இருந்தால் கஷ்டப்பட்டு முயற்சி செய்ய வேண்டியது இருக்காதுன்றார்.
அதாவது அன்பில் நீங்கள் எப்பொழுதுமே மூழ்கி இருந்தீங்கன்னா கடினப்பட்டு முயற்சி செய்ய வேண்டியது இருக்காது. ஒன்று அன்பு கடலில் மூழ்கியே இருப்பது, இன்னொன்று அன்பு கடலில் கொஞ்ச நேரம் ஒரு முழுக்கு போட்டுவிட்டு வெளியே வந்து விடுவது. அநேக குழந்தைகள் மூழ்கி இருப்பதில்லை என்றார் பாபா. சீக்கிரமாகவே வெளியில் வந்து விடுகின்றார்கள். ஆகினால் சுலபமானது கூட கஷ்டமாயிடுது என்றார் பாபா. மூழ்கி இருப்பதிலே தான் ஆனந்தம் என்பது இருக்கு. பிரம்மா பாபா சிவபாபாவின் மீதுள்ள அன்பை உள்ளத்தில் அடக்கி வைத்திருந்தார். இதை ஞாபகார்த்தம் கல்கத்தாவில் காண்பிக்கப்பட்டிருக்கின்றார் பாபா. அதாவது பிரம்மபுத்திரா நதி வந்து முகத்துவாரத்தில் கடலுடன் நிரந்தரமாக சங்கமித்திருக்கிறது. இந்த விஷயம் வந்து இப்படி காண்பிக்கப்பட்டிருக்கின்றார். அதாவது சிவபாபா மீதுள்ள பிரம்மா பாபா சிவபாபாவின் மீதுள்ள அன்பை உள்ளத்தில் வந்து அடக்கி வைத்திருந்தார். இதனுடைய ஞாபகார்த்தமாக பிரம்மபுத்திரா நதி வந்து கடலுடன் நிரந்தரமாக சங்கமித்திருக்கிறது என்பதுதான் பாபா. எங்க இருக்கிறது? கல்கத்தாவில் வந்து காண்பிக்கப்பட்டிருக்கின்றார். வீணானது சக்திசாலியாக ஆக விடாதுன்றார். அதாவது உள்ளுக்குள்ள வீணானது இருந்துச்சு அப்படின்னா அது வந்து சக்திசாலியாக ஆக விடாது. மேலும் எதுவரையிலும் நிமித்தமாக இருக்கின்ற குழந்தைகளாக நீங்கள் சக்திசாலி ஆகவில்லையோ அதுவரையிலும் உலகத்தின் ஆத்மாக்களுக்கு நீங்க சக்தி எப்படி கொடுப்பீங்கன்னு பாபா வந்து கேட்கிறார். ஏன்னா பாபா வந்து குழந்தைகளை தான் நிமித்தமாக்கி இருக்கிறார் இல்லையா, உலக ஆத்மாக்களுக்கு சக்தி கொடுப்பதற்கு. அப்போ நிமித்தமாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்குள்ளே சக்தி இல்லை அப்படின்னா நீங்கள் மற்ற ஆத்மாக்களுக்கு வந்து எப்படி சக்தி கொடுப்பீங்க அப்படின்னு பாபா வந்து கேட்கிறார். எல்லா ஆத்மாக்களும் சக்திகளில் முற்றிலும் காலியாக விட்டார்கள். சக்திகளை பிச்சை கேட்கும் நிலைக்கு வந்து விட்டார்கள் என்றார் பாபா. அந்த அளவுக்கு உண்மை இல்லைன்றார் ஆத்மாக்குள்ள. ஏன்னா என்ன கேட்குறாங்க பக்தியில், கடவுளே எனக்கு அமைதி கொடுங்க, சக்தி கொடுங்க, இதானே கேட்குறாங்க கடவுள்கிட்ட. பாபா சொல்றாரு, சக்திகளை பிச்சை கேட்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டாங்க, சக்தி முற்றிலுமே ஆன்மாக்குள்ள இருந்து காலி ஆயிடுச்சுன்றார். இப்படி பிச்சைக்காரர்கள் ஆகிவிட்ட ஆத்மாக்களுக்கு, ஏ சக்திசாலி ஆத்மாக்களே, இந்த பிச்சைக்காரத்தனத்திலிருந்து விடுதலை கொடுங்கன்றார். ஆத்மாக்கள் சக்திசாலி ஆத்மாக்களாகிய உங்களை அழைக்கின்றார்கள். ஏ முக்தி தாதாவின் குழந்தைகளாகிய மாஸ்டர் முக்தி தாதாக்களே. ஏன்னா பாபா வந்து யார்? முக்தி அளிக்கக்கூடிய வள்ளல். நாம் அவருடைய குழந்தைங்க மாஸ்டர் முக்தி அளிக்கக்கூடிய வள்ளலாக இருக்கின்றோம். இப்போ மாஸ்டர் முக்தி தாதாக்களே எங்களுக்கு முக்தி கொடுங்க, இந்த சப்தம் உங்களுடைய காதுகளில் விழவில்லையா அப்படின்னு பாபா வந்து கேட்கிறார். அதாவது உங்களுடைய பக்தர்கள் வந்து ஸோ உங்ககிட்ட என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு முக்தி கொடுங்கன்னு சொல்கிறாங்க, கேட்குறாங்க இல்லையா, அது உங்களுடைய காதில் விழவில்லையா, கேட்க தெரியவில்லையா என்று பாபா வந்து கேட்கிறார். இதுவரையில நீங்கள் விடுதலை ஆவதிலேயே கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றீர்களா என்ன? உலகத்தின் ஆத்மாக்களுக்கு எல்லைக்கப்பாற்பட்ட சருவத்தில் மாஸ்டர் முக்தி தாதா ஆகிவிட்டால் உங்களுடைய சின்ன சின்ன விஷயங்களிலிருந்து தானாகவே முக்தியாக ஆகிவிடுவீர்கள் என்றார்.
அதாவது சுய நீங்கள் வந்து முக்தி கொடுக்கக்கூடியவங்க, அப்போ நீங்களே இன்னும் விடுதலை அடையலை, முக்தி அடையலை, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் எப்படி வந்து முக்தி கொடுக்க முடியுன்றார் பாபா. அதனால் நீங்கள் எல்லைக்கு அப்பாற்பட்ட ஸ்வரூபத்தில் மாஸ்டர் முக்தி தாதாவாக ஆகிடுங்கன்றார். அப்படி நீங்கள் ஆயிட்டீங்க, உலக ஆத்மாக்கள் பொருட்டு நீங்கள் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சின்ன சின்ன விஷயங்களிலிருந்து தானாகவே நீங்கள் முக்தி அடைந்து விடுவீர்கள். இப்போது கூக்குரலை கேட்கும் நேரம் ஆத்மாக்களின் கூக்குரலை கேளுங்க. குழப்பத்தில் இருக்கின்ற ஆத்மாக்களுக்கு சுகம் சாந்தியினுடைய அஞ்சலி கொடுங்க. இதுதான் பிரம்மா பாபாவை நீங்க ஃபாலோ செய்வதுன்றார் பாபா. பிரம்மா பாபா பின்பற்றக்கூடிய விஷயம் எதை சொல்றார் பாபா? அதாவது ஆத்மாக்களினுடைய கூக்குரலை கேளுங்க. இப்ப குழப்பத்தில் இருக்கின்ற ஆத்மாக்களுக்கு சுகம் சாந்தியினுடைய அஞ்சலி கொடுங்கன்றார். இதுதான் பிரம்மா பாபாவை பின்பற்றுவது. அநேக குழந்தைகள் பிரம்மா பாபாவுடன் ஆன்மீக சம்பாஷணை செய்தவாறே இனிமையான புகாரும் கூறினார்கள். அதாவது பிரம்மா பாபா கிட்ட கேட்குறாங்களா, நீங்க ஏன் இவ்வளோ சீக்கிரமாக சென்று விட்டீர்கள் பாபா அப்படின்னு பிரம்மா பாபா கிட்ட வந்து கேட்டாங்களா. அடுத்த புகார், நீங்கள் ஏன் குழந்தைகளுடன் விடைபெற்று கொண்டு செல்லவில்லை? போகும்போது நீங்க பாபா கிட்ட விடைபெற்று, அதாவது குழந்தைகளிடத்தில் விடைபெற்று கொண்டு செல்லவில்லை என்று பாபா கிட்ட வந்து குழந்தைகள் கேட்கிறாங்க. இதற்கு பிரம்மா பாபா பதில் சொன்னார், நானும் கூட சிவபாபாவிடம் என்னை ஏன் திடீரென்று அழைத்து கொண்டீர்கள் என்று கேட்டேன். பிரம்மா பாபா தப்பிச்சுக்கிறார். இதற்கு சிவபாபா கூறினார், ஒருவேளை நான் உங்களிடம் குழந்தைகளிடமிருந்து விடைபெற்று கொண்டு வாருங்கள் என்று கூறியிருந்தால் நீங்கள் குழந்தைகளை விட்டு வந்திருப்பீர்களா? அல்லது குழந்தைகள் உங்களுக்கு விடை கொடுத்திருப்பார்களா? நீங்கள் கடைசி நஷ்டமோகா ஸ்மிருதி லப்தா சுரூபத்தில் இருந்தீர்கள் என்பதற்கான ஞாபகார்த்தம் தான் அர்ஜுனன்றார். பிறகு பிரம்மா பாபா புன்முறுவல் செய்தவாறே கூறினார், இது ஒரு விந்தையாகவே இருக்கின்றது. குழந்தைகளுக்கு நான் சென்று விடுவேன் என்று தெரியவில்லை, நான் சென்று விடுவேன் என்பது எனக்கும் தெரியல என்றார். எதிரெதிரே இருந்த பொழுதும் இரு சாரருமே மௌனமாக இருந்தனர். என கால பிரமாணப்படி தந்தையைப் போல் தனையன், அதாவது சன் சோஸ் ஃபாதர் என்ற பாற்றில் டிராமாவில் நிச்சயிக்கப்பட்டிருந்தது என்றார். இதற்குத்தான் ஆஹா டிராமா ஆஹா என்று சொல்லப்படுகிறது. சேவையில மாற்றம் நிச்சயிக்கப்பட்டிருக்கு. பிரம்மா பாபா குழந்தைகளின் முதுகெலும்பாக ஆக வேண்டியதாக இருந்தது. அவ்யக்த ரூபத்துல துரித சேவை செய்ய வேண்டியதாகவும் இருந்தது. டபுள் ஃபாரினர்ஸ் பிரம்மா பாபாவிடம் சொன்னாங்களா, நீங்க இரண்டு மூன்று வருடங்கள் இருந்திருந்தீர்கள் என்றால் நாங்கள் உங்களை சந்தித்திருப்போம் என்று. இதற்கு பிரம்மா பாபா புன் சிரித்தவாறே கூறினார். சிரிப்பு வருவது எதனால் என்றால், நீங்கள் டிராமா ஏன் இப்படி செய்தது என்று டிராமாவிட கேட்டு பாருங்கள். ஆனால் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் லாஸ்ட் சோ ஃபாஸ்ட் உதாரணம் ஆக வேண்டியதாகத்தான் இருந்தது.
ஆதலால் இப்பொழுது லாஸ்ட் சோ ஃபாஸ்டினுடைய பிரத்யக்ஷத்தை தத்துரூபமாக நீங்க காட்டுங்கன்றார். எப்படி என்று சமர்த்த திவஸ் கொண்டாடினீர்களோ அதே போலவே இப்பொழுது ஒவ்வொரு நாளும் சமர்த்த திவஸாக இருக்கட்டும்ன்றார் பாபா. பிரம்மா பாபா நினைவுனால நம்ம எந்த நாளாக கொண்டாடுறோம்? சக்தி நிறைந்த நாளாக கொண்டாடுறோம் இல்லையா? இப்படி ஒவ்வொரு நாளும் சமர்த்த திவஸாக இருக்கட்டும்ன்றார். எந்த ஒரு குழப்பமும் இருக்கக்கூடாது. பிரம்மா பாபா என்று மூன்று வார்த்தைகளில அறிவுரைகளை தந்தார். நிராகாரி, நிர்விகாரி, நிரகங்காரி. ஒரு வினாடியில சாக்கார ஸ்வரூபத்துல வாங்க, ஒரு வினாடியில நிராகாரி ஸ்வரூபத்துல நிலைத்து விடுங்கள். இந்த அபியாசம் முழு நாளும் அடிக்கடி செய்து கொண்டே இருங்கள். யோகம் செய்வதற்கு அமரும் பொழுது மட்டும் நிராகாரி ஸ்திதியில் நிலைத்திருக்க வேண்டும் என்பது அல்ல. இடையிடையே பிரத்யேகமாக நேரம் எடுத்துக்கொண்டு இந்த தேக உணர்விலிருந்து விலகி நிராகார ஆத்மஸ்வரூபத்தில் நிலைத்திருப்பதற்கான அபியாசம் நீங்க செய்ய வேண்டும். எந்த ஒரு காரியமும் செய்யுங்க, ஆனால் காரியம் செய்து கொண்டிருந்தாலும் இவ்வாறு அபியாசம் செய்கின்றார் பாபா. நான் நிராகார ஆத்மா, இந்த சாக்கார கர்மேந்திரியங்கள் மூலமாக கர்மம் செய்வித்துக் கொண்டிருக்கின்றேன். இது போன்று நீங்க பயிற்சி பண்ணுங்கன்றார். நிராகார ஸ்திதி, கராவன்கார் ஸ்திதி, அதை செய்விக்கக்கூடிய ஸ்திதி அது. கர்மேந்திரியங்கள் காரியம் செய்கின்றவை, ஆத்மா செய்விப்பவராவார். அதெல்லாம் நிராகாரி ஆத்மா ஸ்திதி மூலம் பாபாவினுடைய நினைவு தானாகவே வந்துடும்ன்றார். எப்ப நீங்க நிராகார இந்த நிலையை அடைந்து விடுகிறீர்களோ, ஆத்மஸ்திதியை நீங்க எப்ப இருக்கின்றீர்களோ, இப்போ பாபாவுடைய நினைவு தானாகவே வந்துடும்ன்றார். எப்படி பாபா செய்விப்பவராக இருக்கின்றாரோ அதுபோல ஆத்மாவாகி நான் செய்விப்பவன். அதெல்லாம் கர்மத்தின் பந்தனத்தில் சிக்கிக் கொள்வதில்லை. விலகி இருப்பீர்கள். ஏனென்றால் கர்மத்தின் பந்தனத்தில் சிக்கிக் கொள்வதாலேயே பிரச்சனைகள் வருகின்றன என்றார். அதனால் முழு நாளும் நீங்க சோதனை பண்ணுங்க. கராவனுகார் ஆத்மாவாகி கர்மம் செய்து கொண்டிருக்கின்றேனா? நன்று. இப்பொழுது முக்தி கொடுப்பதற்கான மிஷினரியை துரிதப்படுத்துங்க, வேகப்படுத்துங்கன்றார் பாபா. இந்த கல்பத்துல இந்த தடவை முதன் முதலாக இங்கு வந்திருப்பவர்கள் கை உயர்த்துங்கள் என்று பாபா வந்து சொல்றாரு. காலம் கடக்கும் முன் பாபாவை புரிந்து கொண்டு ஆஸ்திக்கு அதிகாரியாக ஆகிவிட்டார்கள். சதா தங்களுடைய இந்த பாக்கியத்தை நினைவில் வைக்க வேண்டும். நாங்கள் தந்தையை அறிந்து கொண்டோம். நன்று. இரட்டை அயல்நாட்டவர்கள் கை உயர்த்துங்கள், ரொம்ப நல்லது என்றார். இரட்டை அயல்நாட்டவர்களுக்கு பாப்தாதா கூறுகின்றார், நீங்கள் பிரம்மாவின் சங்கல்பத்தின் மூலமாக பிறவி எடுத்தவர்கள். ஒன்று நேரடி வாய் மூலமான வம்சாவளியினர், இரண்டாவது சங்கல்பம் மூலம் வம்சாவளி. சங்கல்ப சக்தி பெரிய மகான் தன்மையுடையது என்றார். அதாவது எண்ணத்தினுடைய சக்தி பெரிய மகான் தன்மையுடையது என்றார்.
எவ்வாறு எண்ணத்தினுடைய சக்தி வேகமாக இருக்கின்றதோ அதை போன்று உங்களுடைய படைப்பும் வேகமாக இருக்கின்றது. இரட்டை அயல்நாட்டவர்கள் வேகமான முயற்சியாளர்கள், மேலும் சீக்கிரமாக பாக்கியத்தை அனுபவம் செய்பவர்கள். ஆதலால் முழு பிராமண பரிவாரத்தில் இரட்டை அயலாட்டவர்கள் டபுள் பிரியமானவர்கள். பாரதத்தில் உள்ள சகோதர சகோதரிகள் உங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றார்கள். வெளிநாடுகளிலும் கேட்டுக்கொண்டிருக்கின்றனர், பார்த்து கொண்டும் இருக்கின்றனர். நல்லது. இந்த விஞ்ஞான சாதனம் உங்களுக்கு எல்லையற்ற சேவை செய்வதற்கு உதவியாக இருக்கும். மேலும் இதன் மூலம் சுலபமாக சேவை செய்ய முடியும். விஞ்ஞானத்தின் இந்த முன்னேற்றம் கூட உங்களுடைய ஸ்தாபனை காரியத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றார் பாபா. விஞ்ஞானத்தினுடைய இந்த முன்னேற்றம் கூட, அந்த விஞ்ஞான வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கு இல்லையா, இந்த முன்னேற்றம் கூட உங்களுடைய ஸ்தாபனை காரியத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றார். இன்றைய விசேஷ அலங்காரம் செய்யக்கூடியவர்களும் வந்திருக்கின்றார்கள். அது கல்கத்தாவிலிருந்து மலர் கொண்டு வந்திருக்கின்றார்கள், பூக்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. எல்லா இடங்களிலும் மலர்களால் நன்றாக அலங்காரம் செய்திருக்கின்றார்கள். இதுவும் சிநேகத்தினுடைய அடையாளம் என்றார் பாபா. நன்று. தங்களுடைய சிநேகத்தை இவ்வாறு காட்டிக் கொண்டார்கள். நன்று. டீச்சர்கள் கை உயர்த்துங்கள். ஒவ்வொரு குரூப்பிலும் டீச்சர்ஸ் நிறைய வருகிறார்கள். டீச்சர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்து கொண்டிருக்கிறது. சேவை செய்வதற்கான சேவை செய்ததற்கான பிரத்யட்ச பலன் கிடைத்து விடுகிறது. நல்லது. இப்போது உங்களுடைய தோற்றத்தின் மூலமாக நீங்கள் வருங்காலத்தில் என்னவாக ஆகப் போகின்றீர்கள் என்பதை சாட்சாத்காரம் செய்வீர்கள். கேட்டீங்களா என்ன செய்யணும் என்றார் பாபா. இந்தூர் ஜோன் சேவாதாரிகள் வந்திருக்கிறாங்க. அவங்களோட அவங்களோட வந்து பேசுகிறாங்க. இந்தூர் ஜோனிலிருந்து வந்திருப்பவர்கள் கை உயர்த்துங்கள். நிறைய பேர் வந்திருக்கின்றீர்கள், மிகவும் நல்லது. சேவை செய்வது என்றால் அருகாமையில் வருவதற்கான பழம் சாப்பிடுவது என்றார் பாபா. சேவைக்கான சான்ஸ் எடுப்பது என்பது புண்ணியம் சேமிப்பது, ஆசீர்வாதங்களை சேமிப்பது என்றார். இந்த ஆசீர்வாதங்கள் மற்றும் புண்ணியம் எக்ஸ்ட்ரா லிஃப்ட் என்னும் வேலை செய்கிறது. எல்லா குழந்தைகளுக்கும் பாப்தாதா சிநேக சிநேக தினமான இன்று சிநேகத்திற்கு கைமாறாக நூறு மடங்கு சிநேகத்துடன் அன்பு நினைவுகளை அளிக்கின்றார். பாப்தாதா பார்க்கின்றார், வெளிநாடுகளில் ஒவ்வொரு நாட்டிலும் வெவ்வேறு விதமான நேரமாக இருக்கும். இரவு பகல் மாற்றம் இருக்கும். இருந்தாலும் கூட பிரகாசமாக ஒளி வீசிக்கொண்டே இருக்கும் ஜோதி போல களைப்பின்றி கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள், மகிழ்ச்சி அடைகின்றார்கள். பாப்தாதா குழந்தைகளின் மகிழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்றார். அநேக குழந்தைகள் இருக்கின்றார்கள். அதனால் பாப்தாதா கூறுகின்றார், ஒவ்வொரு குழந்தையும் தங்கள் தங்கள் பெயருடன் அன்பு நினைவுகளை ஸ்வீகாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் செய்து கொண்டே இருக்க வேண்டும்ன்றார். நன்று. இப்போ ஒரு வினாடிகள் நிராகார ஸ்திதியில் நிலைத்திருங்கள். இப்போ பாபா வந்துட்டு ட்ரில் வந்து செய்வித்தார். நிராகார ஸ்திதியில் நிலைத்திருக்கக்கூடிய பயிற்சி வந்து பாபா வந்து செய்வித்தார். லிவிங் வேல்யூஸ் பயிற்சி வகுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இது சேவைக்கான நல்ல சாதனம் என்றார் பாபா.
அந்த நேரத்தில் வந்து லிவிங் வேல்யூஸ் பயிற்சிக்கான கிளாஸு நடந்து கொண்டிருந்தது போல இருக்கு. இது சேவைக்கான நல்ல சாதனம் என்றார் பாபா. இந்த பயிற்சி செய்து கொண்டே தங்களுடைய இனிமையான வாழ்க்கைக்கு தேவையான அபியாசத்தை அதிகப்படுத்திக் கொண்டே நீங்கள் இருக்க வேண்டும். நன்று பாப்தாதா என்று குல்சார் குழந்தைக்கு ஒரு விஷயம் சொல்லி கொண்டிருந்தார். விசேஷமாக நல் வாழ்த்துக்களை அளித்தார். பிரம்மா உடலில் சேவை செய்தது போலவே இந்த ரதமும் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் முடித்து விட்டது என்றார் பாபா. தாதி உடலில் பாபா முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வந்து ஞானம் வந்து சொல்லி கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அது முடிந்து விட்டது என்றார். இந்த பாட்டு டிராமாவில் உள்ளது. பாபாவினுடைய உதவி மற்றும் குழந்தையினுடைய தைரியம் இரண்டும் சேர்ந்து பாட்டு செய்யப்படுகிறது என்று தாதிஜியோட பாப்தாதா வந்து பேசுகிறாங்க. பாபா குழந்தைகளை விசேஷமாக உலகின் முன்னே பிரத்யட்சம் செய்தார். பாபா சேவிப்பவரானார், குழந்தைகளை சேவிப்பவர்கள் ஆக்கினார். நல்லது. இந்த சிநேகத்தின் அலைகள் அனைவரையும் அடக்கி கொண்டு விடுகிறது. நன்று. சரீரத்தை நடத்துவதற்கான விதி பற்றி தெரிந்து கொண்டு விட்டீர்கள். நடத்தி நடத்தி பாபா சம்மானமாக அவ்யக்தமாகி விடுவீர்கள் அப்படின்னு தாதியோட அப்ப பேசியிருக்கார் பாபா. சகஜ புருஷார்த்தம், ஆசீர்வாதங்கள் முழு நாளும் இந்த எந்த ஒரு கோபமும் படக்கூடாது என்றார். ஆசீர்வாதம் கிடைக்கும், இதுதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் முயற்சின்றார். முழு நாளும் ஒரு சின்ன கோபம் கூட கோபம் கூட வரக்கூடாதுன்றார். அப்போ ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் முதல் தரமான முயற்சின்னு பாபா வந்து சொல்றார் தாதிக்கிட்ட. சகஜமானதும் கூட முதல் தரமானதும் கூட சரிதானே? சரீரம் எப்படி இருந்தாலும் சரி, ஆத்மா சக்திசாலி தானே. குழந்தைகளாக நீங்கள் பதினான்கு ஆண்டு காலமாக தபஸ்யா செய்தீர்கள். அந்த தபஸ்யாவினுடைய சக்தி சேவை செய்வித்துக் கொண்டிருக்கிறது. இப்போது உங்களுக்கு நிறைய தோழிகள் ஆகிவிட்டனர். நல்ல நல்ல சேவையினுடைய தோழிகள் உங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றார்கள். இதுவே போதுமானது. சரிதான். ஒவ்வொருவரும் சதா எல்லோருடனும் சிநேகம் மற்றும் ஆசீர்வாதம் பெறுவதற்காக குழந்தை மற்றும் எஜமானன் என்ற பாடத்தை பக்காவாக செய்து ஒருவரை ஒருவர் முன்னேற்றி கொண்டே, ஒருவரை ஒருவர் ஆலோசனைகளுக்கு மதிப்பளித்து கொண்டே முன்னேறி கொண்டே இருந்தால் வெற்றி மேல் வெற்றி தான் பாபா. வெற்றி அடையத்தான் வேண்டும். ஆனால் இப்பொழுது யாரெல்லாம் நிமித்தமாக இருக்கின்றார்களோ அவர்களை விசேஷ சிநேக சம்பந்தத்தில் கொண்டு வர வேண்டும். இவர்கள் அனைவருடைய முயற்சியும் தீவிரப்படுத்த வேண்டுமென்றார். சிநேகம், சுயநலமற்ற அன்பு. யாரிடம் சுயநலமற்ற அன்பு இருக்கிறதோ அவர்கள் மதிப்பு கொடுப்பார்கள், மதிப்பை பெறுவார்கள். தற்சமயம் சிநேக மாலையில் எல்லோரும் இணைந்திருக்க வேண்டும். இதுதான் விசேஷ ஆத்மாக்களினுடைய காரியம். மேலும் இதன் மூலமாகவே சிநேகம் சமஸ்காரத்தை மாற்றம் செய்ய முடியுன்றார். ஞானம் ஒவ்வொருடம் இரு ஒவ்வொருவரிடமும் இருக்கு. ஆனால் சிநேகம் எப்படிப்பட்ட சமஸ்காரம் உடையவர்களையும் நெருக்கத்துல கொண்டு வந்து விடுன்றார். அன்பினுடைய இரண்டே சப்தம் சதா காலத்திற்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் துணையாக இருக்க முடியும். வரதானம், திடத்தன்மை என்ற சக்தியின் மூலம் வெற்றியை பிராப்தியாக அடையக்கூடிய திருக்காலதரிசி மற்றும் ஆசனதாரியாக ஆகுக.
பாபா நமக்கு என்ன வரம் கொடுக்கிறாரு? திரிகால தரிசி மற்றும் ஆசனதாரியாக ஆகுக என்ற வரதானத்தை கொடுக்கிறார். விளக்கம்: திடத்தன்மை என்ற சக்தி மிகவும் சிரேஷ்டமானது. இது கவனக்குறைவு என்ற சக்தியை எளிதாக மாற்றிவிடக்கூடியது. எங்கு திடத்தன்மை இருக்கிறதோ அங்கு வெற்றி இருக்கவே இருக்கிறது என்றார் பாபா. இது பாப்தாதாவினுடைய வரதானமாகும். எப்படி சமயமோ அப்படியே விதியின் மூலமாக சித்தி சுரூபமாக நீங்கள் ஆகுங்கள். எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாக அதனுடைய முதல், இடை, கடைசியினை கவனமாக சிந்தித்து புரிந்து கொண்டு காரியங்களை செய்யுங்கன்றார் பாபா. மேலும் செய்ய வையுங்க. அதாவது திருக்கால தரிசி சிம்மாசனதாரியாக ஆகும் பொழுது கவனக்குறைவு என்பது முடிவுக்கு வந்துவிடும். சங்கல்பம் என்ற விதை சக்திசாலியாகவும் திடத்தன்மை முழுமையாக இருந்தது என்றால் வார்த்தை மற்றும் கர்மத்தில் எளிதாகவே வெற்றி கிடைக்கின்றார் பாபா. அதாவது சங்கல்பம் என்ற விதை சக்திசாலியாகவும் திடத்தன்மை முழுமையாக இருந்தது என்றால் வார்த்தை மற்றும் கர்மத்தில் எளிதாக வெற்றி கிடைக்கின்றார். ஸ்லோகன்: எப்பொழுது திருப்தியாக இருந்து அனைவரும் திருப்தி படுத்துகின்றார்களோ அவர்கள்தான் திருப்தி மணி ஆவார்கின்றார். அதனால் எப்போதுமே திருப்தியாக இருந்து எல்லோரையும் திருப்திப்படுத்தணுன்றார். அது போன்று யார் திருப்திப்படுத்துகின்றார்களோ அவர்கள்தான் திருப்தி மணி ஆவார்கள். ஓம் சாந்தி.